Hi friends, Kerala lottery guessing 9/7/2024 guessing பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா ஆல் போர்டும் நம்மளுக்கு வின் ஆகிருக்கு. பார்த்திங்கன்னா 9 954. இங்கே ஆல் போர்டு நம்ம 5 கொடுத்துருந்தோம். அதனால் 5 பாஸு. 94 9 99 நம்ம வரணும்னு கண்டிப்பாக சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு நம்பரையும் தான் நம்ம பெருக்கல் பண்ணி கொடுத்துருந்தோம். 331 729. அதில் வந்து நம்பர் எடுத்து தான் நம்ம பிரித்து கொடுத்துருந்தோம் போர்டில். ஏபி ஏசிபிசி போர்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வின்னிங் ஆகணும்னு சொல்லியிருந்தோம். அதுமாதிரி கண்டிப்பாக அதில் வின்னிங் ஆயிருக்கு. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா அதுமாதிரி 5 பெஸ்ட் நம்பர் கொடுத்ததுல 4 வின் ஆயிருக்கு. டோட்டலாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம 954 வின் ஆயிருக்கு. ஓகே நண்பர்களே, வாங்க நாளைக்குள்ள கெஸ்ஸிங்கை பார்ப்போம். 10/7/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery guessing 10/7/2024 50-50. அந்த கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா நம்ம 331 954 இதிலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏ போர்டில் 7 5, பி போர்டில் பார்த்திங்கன்னா 7 1 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 2 77 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டில் 4 அல்லது 3 வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா கீழே ஏபி ஏசி பிசி நம்பர் பார்த்திங்கன்னா 77 51 15 74 47 13 31 71 17 73 37 இந்த நம்பர் தான் கொடுத்தோம். இது வந்து கண்டிப்பாக வின்னிங் நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஏபி ஏசி பிசி போர்டு play பண்ணிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங் மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்மாக வின்னிங் இருக்குது உங்களுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்ம 6 0 கொடுத்துருக்கோம். வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 6 0 ப்ளே பண்ணலாம். சி போர்டில் பொறுத்த வரைக்கும் 3 கொடுத்துருக்கோம். 3 வர வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட் நம்பராக நம்ம 276. இதில் வந்து கண்டிப்பாக டபுள் நம்பரும் வரலாம், இல்லை ஒன் சிங்கிள் போர்டுக்கும் வரலாம் நம்பரு. இந்த 3 நம்பர் வந்து கண்டிப்பாக வின்னிங் வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுமாரி பார்த்திங்கன்னா 3 டிஜிட் நம்பர் 774 477 513 135 714 573 இந்த நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நாளைக்கு எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வாய்ப்பு இருக்கும். கெஸ்ஸிங்கோட மேட்சிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.